G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எடுத்த முடிவிலிருந்து ஒருபோதும் பின்வாங்காத குணம் படைத்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான பலன்களை தரக்கூடிய மாதமாகவே இருக்கும்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்னடா பத்தில் குரு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு பலன் சொல்கிறாருன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா பத்தில் உள்ள குரு வக்கர பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக தொல்லைகள் எதுவும் இருக்காது. அதே நேரம் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இது வந்து லாபம் ஈட்டக்கூடிய விஷயமா இருக்கும். குறிப்பாக வாகனத்துறை, ரியல் எஸ்டேட்டு, பிரிண்டிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லைன்னாலும் கணவன் மனைவி அந்யோன்யத்தில் கொஞ்சம் குறைவு உண்டு. அதனால் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது அவசியம். அப்போ கூச்சல் குழப்பங்கள் இல்லாமல் குடும்பம் அமைதியாக இருக்கும். குழந்தைங்களோட கல்வி விஷயத்தில் எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க ஸ்மூத்தாக படிப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் தலைநட்டலாம். அது ஜுரமாக இருக்கலாம் அல்லது சளி தொல்லையாக இருக்கலாம். அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வரனில் நிற்கிறவங்களுக்கு உடனடியாக வந்து வரன்கள் அமையிறது தாமதப்படும். திருமண விஷயங்கள் தாமதமாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் காட்டுது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த குழப்பமும் இல்லை. அவங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவே இருப்பாங்க. உங்களுடைய ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து முதுகு வலியும் உடல் சூடும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவே நீங்கள் பெண்ணாக இருந்தால் மாதாந்திர கோ கோளாறுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உங்களுடைய சுகஸ்தானத்தையும் உங்களுடைய நோய் ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால நீங்கள் எடுத்துக்கிற மருந்துகள் மூலிமா இதுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் மேற்பதவி அடையிறதுக்கான படிப்புகளை படிக்கிறதுக்கு இது சிறந்த நேரம்தான். இது இந்த மாதம் சிறப்பு பலனாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். கார்த்திகை மாதத்துக்குரிய சாதகமான நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, டிசம்பர் பதினாலு, பதினஞ்சு. இந்த நாட்களில் நீங்கள் துணிந்து முடிவுகளை எடுக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய தசாபுத்தியில் கெடு பலன்கள் நடக்கிறதா ஜோசியர் சொல்லியிருந்தாருன்னா இந்த நாட்களில் எடுக்கிற முடிவுகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். கார்த்திகை மாதத்துக்குரிய பாதகமான நாட்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, டிசம்பர் மூணு, நாலு. இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை அல்லது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து தான் செய்யணும்.
ஒருவேளை உங்களுடைய திசாபுத்தியில் நல்ல நேரம் இருந்து உங்களுடைய டைம் பிரகாசமாக இருந்தால் இந்த தேதிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பண வரவு நாட்கள் நவம்பர் பதினெட்டு பத்தொம்போது, டிசம்பர் அஞ்சு ஆறு. இந்த மாதத்துக்குரிய சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஒன்பது பத்து பதினொன்று. இந்த தினங்களில் நீங்கள் வந்து வண்டி வாகனம் ஓட்டுறதை தவிர்க்கணும். அப்படி தவிர்த்தா தேவையற்ற விபத்துகளை தவிர்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் அம்பாள் கோயில்களுக்கு போகிறதும் மகாலட்சுமி மற்றும் கஜலட்சுமி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகரிக்கவும் செய்யும், உங்கள் பண வரவையும் கூட்டும்.